விருந்தினர் ரூம் கிளீனிங் செய்யும் நடைமுறை பகுதி ஒன்று, Guest room cleaning procedure part one. ஒரு ஹோட்டலின் விருந்தினர் ரூமை கிளீனிங் செய்வது ஒரு முக்கியமான பணியாகும். மேலும் ஹவுஸ் கீப்பிங் துறையில் பணிபுரியும் ஒவ்வொரு பணியாளரும் விருந்தினர் ரூமை கிளீனிங் செய்வதற்கான சரியான நடைமுறையை அறிந்திருக்க வேண்டும். ரூம் கிளீனிங் செய்யும் செயல்முறை மூன்று முக்கிய பகுதிகளை கொண்டுள்ளது. ரூம் கிளீனிங் செய்தல், பெட் மேக்கிங், ரூம் டஸ்டிங் இவற்றை பற்றி விரிவாக அறிந்து கொள்வோம். இந்த வீடியோவில் ரூம் கிளீனிங் செய்தல் மற்றும் பெட் மேக்கிங் பற்றி அறிந்து கொள்வோம். மேலும் ரூம் டஸ்டிங் இந்த வீடியோவின் இரண்டாம் பகுதியில் விளக்கப்படும். இப்போது அறை சுத்தம் செய்யும் நடைமுறையை படிப்படியாக புரிந்து கொள்வோம். முதலில் ரூம் கிளீனிங் செய்யும் நடைமுறையை புரிந்து கொள்வோம். ரூம் கிளீனிங் செய்வதற்கு தேவையான பொருட்கள் மற்றும் கெமிக்கல்கள். ரூமை கிளீன் செய்யும் போது பின்வரும் விஷயங்களை மனதில் கொள்ளுங்கள். இப்போது ரூமை கிளீனிங் செய்யும் முறையை கற்றுக்கொள்வோம். ரூம் கிளீனிங் செய்வதற்கு ஹவுஸ் கீப்பிங் ட்ராலி நன்கு ஆர்கனைஸ் செய்யப்பட்டுள்ளதா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். விருந்தினர் அறையின் நிலையையும் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். முதலில் ஆர்கனைஸ் செய்யப்பட்ட ட்ராலியை அறைக்கு எடுத்து சென்று அதை சரியாக வைக்கவும். கதவை தட்டி ஹவுஸ் கீப்பிங் என்று சொல்லவும். பத்து வினாடிகளுக்கு பிறகு இதே நடைமுறையை மீண்டும் செய்யவும். இதே நடைமுறையை மூன்று முறை செய்யவும். எந்த பதிலும் இல்லை என்றால் பத்து வினாடிகளுக்கு பிறகு அதே நடைமுறையை மீண்டும் செய்யவும். இதை மூன்று முறை செய்யவும். உள்ளே இருந்து இன்னும் எந்த சத்தமும் கேட்கவில்லை என்றால் செக்ஷன் கீயை பயன்படுத்தி அறையை திறந்து ஹவுஸ் கீப்பிங் என்று சொல்லவும். நல்ல வெளிச்சம் கிடைக்க லைட்களை ஆன் செய்து கர்டன்களை திறக்கவும். டபிள்யூசியை சுத்தம் செய்வதன் மூலம் முதலில் தொடங்குவோம். முதலில் ஹேண்ட் கிளவுஸ்களை அணியுங்கள். ட்ராலியில் இருந்து கேடியை எடுத்து பாத்ரூமில் உள்ள வேனிட்டி கவுண்டரின் கீழ் வைக்கவும். வெஸ்டர்ன் டாய்லெட்டை, அதாவது டபிள்யூசியை ஃப்ளஷ் செய்யவும். ஒரு பிரஷை பயன்படுத்தி தண்ணீரை உள்ளே தள்ளவும். டபிள்யூசியிலிருந்து அதிகப்படியான தண்ணீரை அகற்றவும். டபிள்யூசிக்குள் டாஸ்கி ஆர் சிக்ஸ் ரசாயனத்தை பயன்படுத்துங்கள். சில நிமிடங்கள் அப்படியே வைக்கவும். இது பிடிவாதமான கறைகள் மற்றும் அழுக்குகளை நீக்கும்.
பாத்ரூமில் இருந்து அனைத்து கழிவுகளையும் சேகரித்து குப்பை தொட்டியில் வைக்கவும். சுகாதார கழிவுகள் ஒரு தனி குப்பை தொட்டியில் அகற்றப்படுவதை உறுதி செய்யவும். ரூம் மற்றும் பாத்ரூமில் இருந்து சேகரிக்கப்பட்ட அனைத்து கழிவுகளையும் ட்ராலியில் உள்ள கார்பேஜ் பேக்கிற்கு மாற்றவும். இப்போது ஒரு புதிய கார்பேஜ் பேக்கை டஸ்ட்பின்னில் பொருத்திவிட்டு டஸ்ட்பின்னை மீண்டும் அதன் இடத்தில் வைக்கவும். பயன்படுத்தப்பட்ட கிளவுஸ்களை அகற்றி ஒதுக்கி வைக்கவும். பயன்படுத்தப்பட்ட அனைத்து துணிகளையும் ரூம் மற்றும் பாத்ரூமில் இருந்து சேகரிக்கவும். பில்லோக்கள் மற்றும் டூவெட்டுகளை தனித்தனியாக வைக்கவும். நீங்கள் சேகரித்துள்ள பயன்படுத்தப்பட்ட துணிகளை ஒரு லினன் பேக்கில் வைக்கவும். இப்போது நாம் பெட் தயார் செய்வோம். பெட் தயார் செய்வதற்கு மூன்று பெட்ஷீட்கள் மற்றும் நான்கு பில்லோ கவர்களை எடுத்துக்கொள்ளவும். முதலில் பெட்டை சற்று முன்னோக்கி இழுத்து மேட்ரஸ் புரொடெக்டரை அட்ஜஸ்ட் செய்யவும். பெட்ஷீட்டை சரியாக விரிக்கவும். இதை செய்யும் போது ஷீட்டின் மேல் மூலை மேல் நோக்கி இருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளவும். முதலில் பெட்ஷீட்டை ஹெட்போர்ட் பக்கத்திலிருந்து மடிக்கவும். மூலைகளில் மைட்டர் ஃபோல்டுகளை உருவாக்கி மீதமுள்ள ஷீட்டை உள்ளே வைக்கவும். இப்போது இரண்டாவது பெட்ஷீட்டை முதல் பெட்ஷீட்டின் மேல் விரிக்கவும். இதை செய்யும் போது தைக்கப்பட்ட பக்கம் மேல் நோக்கி இருப்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். பிளாங்கெட்டை இரண்டாவது பெட்ஷீட்டின் மேல் வைக்கவும். இப்போது மூன்றாவது பெட்ஷீட்டை பிளாங்கெட்டின் மேல் வைக்கவும். மேல் மூலை மேல் நோக்கி இருப்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். பின்னர் மேல் ஷீட்டை ஹெட்போர்ட் பக்கத்திலிருந்து எட்டு முதல் பத்து இன்ச்கள் வரை மடிக்கவும். கால் பக்கத்தில் மைட்டர் ஃபோல்டுகளை உருவாக்கவும். பெட்ஷீட் மற்றும் பிளாங்கெட்டின் மீதமுள்ள அனைத்து பகுதிகளையும் உள்ளே இழுக்கவும். பில்லோக்களை பில்லோ கவர்களில் செருகி ஹெட்போர்டில் அழகாக வைக்கவும். பெட் ரன்னர் மற்றும் குஷன்களை எடுத்து வரவும். பெட் ரன்னரை கால் பகுதியில் வைக்கவும். இரண்டு முனைகளும் சமமாக இருப்பதை உறுதி செய்யவும். பில்லோக்களுக்கு முன்னால் குஷன்களை அழகாக அமைக்கவும். பெட் தயார் செய்யும் போது நாம் நேரத்தை கண்காணிக்க வேண்டும். ஒரு நல்ல மற்றும் இறுக்கமான பெட் ஐந்து நிமிடங்களில் தயார் செய்யப்படும். அடுத்து ரூம் டஸ்டிங் செய்யும் நடைமுறை. இதை இந்த வீடியோவின் இரண்டாம் பகுதியில் நாம் பார்ப்போம்.